Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் அத்தியாயம் 3. தேவநாயகனின் அவதாரம். மனித உருவிலும் உருவமில்லாத அரூபமாகவும் இவ்வுலகம் முழுவதும் வியாபகமாக சர்வகாலமும் பக்தர்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் நித்தியசூரி சமர்த்த சத்குரு ஸ்ரீ சீரடி சாய்பாபாவின் அவதாரம் பற்றி பல்வேறு கருத்துக்கள் நிலவுகின்றது. அவனியெல்லாம் ஆட்கொண்ட இந்த அவதார நாயகன் எங்கே பிறந்தார், எங்கு வளர்ந்தார்? இந்த புண்ணிய பாரத பூமியில் இவரின் பேரருளை நாம் பெற எப்படி சாத்தியமாயிற்று? இப்படி பல வினாக்கள் எழுகின்றன. இவை எல்லாவற்றிற்கும் மூலமும் முடிவும் சமர்த்த சத்குரு ஸ்ரீ சீரடி சாய்பாபாவேதான். பாபாதான் முக்தியடையும் வரை தன்னுடன் இருந்தவர்களுக்கான மகல்சாபதி, தாஸ்கனு, உபாசினி, தாத்யா பாட்டில், மாதவ் ராவ், ஹாஜி அப்துல், நானா சாஹேப், தாதா சாஹிப், பூட்டி, ஹேமத் பந்த், தீட்சிதர் ஆகியோருடன் உரையாடும் போது சில இடங்களில் தம்முடைய பிறப்பு, ஊர், தாய் தந்தையர், வளர்ப்பு தந்தை, தம்முடைய குரு ஆகியோர் பற்றி பேசியுள்ளார். தாஸ்கனு, சாவித்ரிபாய், ரகுநாத், பவானி மேத்தா, தக்ஷினி பிசா, VB care, Narasimha Swamiji ஆகியோர் எழுதியுள்ள நூல்களில் பாபாவின் அவதாரம் சமத்காரங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பாபா அவர்களின் அவதார காலம் 28/9/1835 ஆண்டாக இருக்கலாம் என தெரிய வருகின்றது. முதன் முதல் பாபா சீரடி வந்தபோது 16 வயது பாலகனாகவும், சிறிது காலம் கழித்து சீரடிக்கு 1858ஆம் ஆண்டு வந்து தொடர்ந்து 60 ஆண்டுகள் தங்கி ஆன்மீக பணி செய்து 1918ஆம் ஆண்டு மகா சமாதி அடைந்தார். பக்தர்களின் குறிப்பு மற்றும் விசாரணைகள் மூலம் அவரின் அவதாரம் கீழ்கண்டபடி நடைபெற்றிருக்கலாம் என்று கருதப்படுகின்றது.
அழகிய கோதாவரி நதி பாய்கின்ற அகமத் நகர் அருகில் பத்ரி என்ற கிராமத்தில் சத்தியம் தர்மம் கடைபிடித்து வாழ்ந்து வந்த பூசாரி வகுப்பை சார்ந்த கங்கா பாவத்யா தேவகிரிமா தம்பதிகள் மிகவும் ஆச்சாரமாக வாழ்ந்து வந்தார்கள். யாத்ரீகர்களுக்கும் துறவிகளுக்கும் மதிப்பும் மரியாதையும் செய்து உதவி வந்தார்கள். இவர்களுக்கு நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. இவர்கள் மிகவும் கலக்கமுற்று இறைவனை நினைத்து பிரார்த்தனை செய்து வந்தார்கள். ஒரு நாள் இரவு கங்கா பாவத்யாவுக்கும் தேவகிரிமாவுக்கும் ஒரே மாதிரியாக கனவு கண்டார்கள். இவர்கள் கனவில் இறைவன் தோன்றி உங்களுக்கு குழந்தை வரம் கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த குழந்தையை பெற்றெடுக்க மட்டுமே உங்களுக்கு உரிமை. வளர்க்க ஒரு முகமதிய பக்கீருக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே நீங்கள் உங்கள் இல்லம் தேடி வந்து நீங்கள் கண்ட கனவு பற்றி விவரம் சொல்லி குழந்தையை கேட்பார். குழந்தையை அவரிடம் ஒப்படைத்து விடுங்கள். உங்களுக்கு விரைவில் நற்கதி கிடைக்கும் என்று கூறியவுடன் கனவு கலைந்து தம்பதிகள் விழித்து கொண்டனர். இருவரும் ஒரே நேரத்தில் எழுந்தார்கள். இருவரும் தாங்கள் கண்ட கனவை பற்றி விவாதித்து இறைவன் கட்டளையை போற்றி மகிழ்ந்தார்கள். ஒரு நல்ல நாளில் நல்ல நேரத்தில் தேவகிரிமாவுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. இருவரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அதே நேரம் கனவு பற்றி நினைத்து கலங்கினார்கள். இப்படியே 4 வருடங்கள் கடந்தன. ஒரு நாள் வாசலில் ஒரு பக்கீர் அல்லாஹ் ஒருவரே எஜமானர் என்று கூறி தம்பதியினரை பார்த்து தம் கனவில் இறைவன் தோன்றி தங்களிடம் குழந்தையை பெற்று வளர்க்கும்படி கூறினார். ஆகவே எனக்கு சொந்தமான குழந்தையை கொடுங்கள் என்று கேட்டார். தம்பதிகள் தாங்கள் கண்ட கனவு உண்மைதான், இதோ பக்கீர் வந்துவிட்டார். இறைவன் கட்டளைப்படி கனத்த மனத்துடன் அவரிடம் குழந்தையை ஒப்படைத்தனர். குழந்தையை பெற்று சென்ற பக்கீர் இஸ்லாம் முறைப்படி பண்புள்ளவனாகவும் குரானை நல்ல முறையில் கற்றுக் கொடுத்தார். குழந்தைக்கு 12 வயதான போது பக்கீருக்கு நோய் ஏற்பட்டது. தம் காலம் முடியப்போவதை உணர்ந்து பக்கீர் குழந்தையை நல்ல இடத்தில் ஒப்படைக்க எண்ணி தம் மனைவியிடம், அம்மா, என் காலம் முடியப் போகிறது. அதனால் இந்த குழந்தையை வளர்க்க இங்கிருந்து சற்று தொலைவில் உள்ள சேலு என்ற ஊரில் கோபால்ராவ் தேஷ்முக் என்ற மிகவும் கற்றறிந்த மேதை, கடவுளை உணர்ந்தவர், எல்லா மதத்தினரையும் சமநோக்கில் பார்க்கும் பண்புடையவர் உள்ளார்.
அவரிடம் சென்று இந்த பாலகனை ஒப்படைத்துவிடு என்று கூறி சில நாட்களில் முக்தியடைந்தார். பக்கீரின் மனைவி அவர் சொன்னது போல் சேலு மாளிகைக்கு சென்றார். கோபால்ராவ் தேஷ்முக் என்பவர் பிராமண வகுப்பை சேர்ந்தவர். அவரை அவ்வூர் மக்கள் சுருக்கமாக வெங்குசா என்று அன்போடு அழைத்தார்கள். அவர் ஒரு சிறந்த மகான், முக்காலத்தையும் உணர்ந்தவர், மதங்களின் எல்லைகளை கடந்தவர். பக்கீரின் மனைவி வெங்குசாவை பார்க்க பாலகனுடன் வந்தபோது அவர் சேத்ராடனம் சென்றிருந்தார். வெங்குசா அகமத் நகர் ஸ்வாத்சாவின் தர்காவிற்கு சென்றார். அங்கு சமாதியிலிருந்து அசரீரியாக வந்த செய்தியானது, பெரும் மகானாகிய ஓர் ராமானந்தரே, கருணைக்கடலே, அடியேனை மறக்காமல் தாங்கள் வெங்குசாவாக இங்கு வந்தமைக்கு மகிழ்ச்சி அடைகின்றேன். தாங்கள் காசியில் ராமானந்தராக இருந்தபோது தங்களிடம் சீடராக கபீர்தாசர் இருந்தார். நீங்கள் விரைவில் முக்தியடைந்ததால் கபீருக்கு போதிக்க வேண்டிய பணி தடைப்பட்டு விட்டது. இந்த ஜென்மத்தில் அதே கபீர் உங்கள் மாளிகைக்கு இப்போது வந்துள்ளான். நீங்கள் விரைவில் சென்று போன ஜென்மத்தில் தடைப்பட்ட போதனையை முழுமை செய்யுங்கள் என்ற செய்தி வெங்குசாவிற்கு தெரிவிக்கப்பட்டது. இந்த செய்தி தாஸ்கனு இயற்றிய பக்தி சாராமிருதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வெங்குசா தம் மாளிகைக்கு வந்து பாலகனை பார்த்தார். அந்த பாலகன் முற்பிறவியில் தம் சீடனே என்பதை தம் ஆத்ம சக்தியால் அறிந்தார். குரு சிஷ்ய பந்தம் தற்போது முழுமையடைய போவதை உணர்ந்து மிகவும் ஆனந்தம் அடைந்தார். பக்கீர் மனைவியிடம் பாலகனை தாம் வளர்ப்பதாகவும் அவரை தமது மாளிகையிலேயே தங்கிக் கொள்ளவும் செய்தார். குரு வெங்குசாவிற்கு பாலகன் மீது அதீத அன்பின் காரணமாக தம் போதனைகளையும் யோக பயிற்சிகளையும் விரைவில் கற்றுக் கொடுத்தார். பாலகன் தன் குருவின் சொல்லை வேதவாக்காகவும் குருவின் மீது ஆழ்ந்த பக்தியும் தீவிர நம்பிக்கையும் கொண்டு குருவே உலகம் என்று வாழ்ந்தார். வெங்குசா பாபாவிற்கு, அதாவது பாலகனுக்கு, தாம் கற்ற சகல சக்திகள் அனைத்தையும் கற்பித்தார். ஒரு பக்கீர் வளர்த்த குழந்தைக்கு வெங்குசா காட்டிய அன்பும் பாசமும் அவரின் உறவுக்காரர்களுக்கு பிடிக்கவில்லை. அதன் காரணமாக பாபா மீது அவர்களுக்கு வெறுப்பு வளர்ந்தது. அடிக்கடி வெங்குசாவும் பாபாவும் பக்கத்தில் உள்ள காட்டிற்குள் சென்று பயிற்சி மேற்கொள்வது வழக்கம்.
அதை பயன்படுத்தி உறவினர்கள் பாபாவை கொன்றுவிட முடிவு செய்தார்கள். இப்படி ஒருமுறை வெங்குசாவும் பாபாவும் காட்டிற்கு போகும்போது உறவினர்கள் பின்தொடர்ந்தார்கள். ஓரிடத்தில் அமர்ந்து வெங்குசாவும் பாபாவும் பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்போது உறவினர் ஒருவர் செங்கல் ஒன்றை எடுத்து பாபாவின் மீது எறிந்தான். அதை பார்த்த வெங்குசா தம் ஆத்ம சக்தியால் அந்த செங்கலை அந்தரத்தில் நிறுத்தினார். அவன் மீண்டும் மற்றொரு செங்கலை எறிந்தான். அது வெங்குசாவின் நெற்றியில் பட்டு இரத்தம் பெருகியது. செங்கலை எறிந்தவன் மயங்கி விழுந்து இறந்தான். இதை பார்த்த பாபா பதறி குருவிற்கு தம் அங்கியால் தலையில் கட்டு போட்டு அவரை தன் மடியில் படுக்கச் செய்தார். ஐயா, என்னால் தான் உங்களுக்கு இந்த கஷ்டம். என்னால் தங்களுக்கு இனி கஷ்டம் வரக்கூடாது. ஆகவே நான் தங்களை விட்டு பிரிய நினைக்கின்றேன். என்னை தடுக்காதீர்கள் என்றார். வெங்குசாவும், ஆம் மகனே, நீ என்னை விட்டு பிரியும் நேரம் வந்துவிட்டது என்று கூறி அந்த பக்கம் ஒருவர் மலட்டு பசுமாடு ஒன்றை ஓட்டிச் சென்றார். அவரை அழைத்து அந்த மாட்டில் தம் ஆத்ம சக்தியால் பால் சுரக்க செய்து அந்த மாட்டுக்காரனிடம் செம்பில் பால் கறந்து கொடுக்கச் செய்தார். வெங்குசா பாபாவை தன் அருகில் அழைத்து, குழந்தாய், இன்று முதல் நான் கற்ற கல்வி, தவம், ஜபம், ஞானம், ஆத்ம சக்தி ஆகிய எல்லாவற்றையும் உனக்கு தாரை வார்த்து கொடுக்கின்றேன் என்று கூறி பாபாவின் கரங்களில் செம்பிலிருந்த பாலை 3 முறை வார்த்தார். குழந்தாய், நீ உலகில் ஆற்ற வேண்டிய வேலை அதிகம் உள்ளது. இங்கிருந்து தெற்கில் செல். அங்கு இந்து முஸ்லிம் வேற்றுமை அதிகம் உள்ளது. அங்கு சென்று மத வேற்றுமையை தடுத்து எல்லோரும் ஒரே இனம் என்றுணர்த்தி இறைவனை அடையும் வழியை அவர்களுக்கு உணர்த்து என்றார். அப்போது உறவினர்கள் வந்து வெங்குசாவிடம் மன்னிக்க வேண்டினார்கள். இறைவனை உயிர்ப்பிக்க உதவும்படி வேண்டினர். வெங்குசா, தற்போது எந்த சக்தியும் என்னிடம் இல்லை. எல்லாம் இந்த பாலகனுக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டேன். நீங்கள் அவனிடம் கேளுங்கள் என்றார். பாபாவும் குரு சொல்லை கேட்டு செம்பில் இருந்த பாலை இறந்தவன் மீது தெளிக்க இறந்தவன் எழுந்தான். அனைவரும் இருவரையும் வணங்கி சென்றார்கள். பின் பாபா வெங்குசாவிடம், ஐயா, எனக்கு விடை கொடுங்கள். அந்தரத்தில் உள்ள செங்கலை தங்கள் நினைவாக வைத்துக் கொள்கிறேன் என்று கூறி வெங்குசாவின் பாதத்தில் விழுந்து வணங்கினார். வெங்குசா, குழந்தாய், நீ யார் பாதத்திலும் விழுபவன் அல்ல. வருங்காலங்களில் உன் பாதம் சரணடைய கோடான கோடி மக்கள் உன்னிடம் தஞ்சமடைவார்கள் என்றார்.
மும்மூர்த்திகளின் வடிவான உன் அவதார நோக்கம் இன்று முதல் ஆரம்பமாகட்டும். எனக்கும் அந்திம காலம் நெருங்கிவிட்டது. குழந்தாய், சென்று வா என்று வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தார். பாபா காட்டின் வழி சென்று ஆண்டிக்கோலம் பூண்டு ஊனுறக்கம் இன்றி சதா சர்வ காலமும் இறை சிந்தனையால் பைத்தியக்காரன் போல் திரிந்து முதன் முதல் சீரடிக்கு 1845ஆம் ஆண்டு வந்துள்ளார். அது சமயம் அவரை கண்டு ஆமன் பாய் என்பவர் தம் இல்லம் அழைத்து சென்றுள்ளார். அது சமயம் அவரது மகன் காச நோயால் அவதியுற்றுள்ளார். பாபா அவருக்கு வைத்தியம் செய்து காச நோயை குணமாக்கியுள்ளார். பின் திடீரென்று ஷீரடியை விட்டு சென்று இரண்டாம் முறையாக சாந்த் பாட்டில் திருமண கோஷ்டியுடன் 1858ஆம் ஆண்டு சீரடிக்கு வந்து 60 ஆண்டு தொடர்ந்து வாழ்ந்து மக்களுக்கு ஆன்மீக பணி செய்தார். பாபா அவர்கள் வெங்குசாவிடம் வந்தபோது பாபாவை ஹரிபா புசாரி என்று அழைத்துள்ளார்கள். முதன் முதலில் பாபாவிற்கு தலையில் துண்டும் உடல் முழுக்க கஃப்னி என்ற அங்கி பச்சை கலரில் வெங்குசா அணிவித்துள்ளார். இனி பாபா சீரடியில் மேற்கொண்ட ஆன்மீக பணியும் மற்றும் அரிய சமத்காரங்களையும் படித்து ஆனந்தம் அடைவோம். அவர் அருளை பெறுவோம். குரு கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய்.